நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம் வாசிங்க.
இருதயத்தின் கசப்பு இருதயத்திற்கே தெரியும்.
போதும். அதாவது நீங்க எல்லாருமே மூடி போட்டுடலாம், ஒரு மாஸ்க் போட்டலாம், ஒரு அதாவது ரொம்ப பரிசுத்தவான் போல நீங்க காண்பிச்சு விடலாம். ஆனா எதற்கு தேவன் இந்த கசப்பு, இந்த உபத்திரவம், துன்பத்தை அனுமதிக்கிறார் தெரியுமா? இருதயத்துல கசப்பு இருக்கு. அந்த இருதயத்தை தான் தேவன் உற்று பார்ப்பார். தாவீது என் இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷன். ஏன் அந்த வார்த்தையை சொல்லுவார்னு பல கோணங்கள்ல எதிர் தியானிக்கலாம். ஆனா அதுல ஒரு காரியம் என்ன, எப்பொழுது தேவன் தண்டித்தாலும் உடனே சாஷ்டாங்கமா விழுந்த மனுஷன். சவுலுக்கும் தாவீதுக்கும் இடையில பெரிய ஒரு வித்தியாசம் என்ன? சவுலை பார்த்து சாமுவேல் சொல்றாரு, எப்படி நீ தப்பு பண்ணிட்டான்னு. அவன் அதுக்கு நியாயம் பேசுறான். ஆனா தாவீதுட்ட நாத்தான் வந்து சொல்றாரு, நீ தப்பு பண்ணிட்டான்னு. சாஷ்டாங்கமா விழுந்துட்டான். இங்க என்ன சொல்ற? ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டு. அதுக்கு அர்த்தம் தான் என்ன? தப்பை கண்டிக்கும் போது ஆண்டவர் என்ன கண்டிக்கிறார் என்று நினைத்தானே தவிர ஒரு தீர்க்கதரிசி இல்ல ஒரு மனுஷன் வந்து தண்டித்தான் என்று சொல்லவே இல்லை. ஏன் இதை சொல்ல வர தெரியுமா? அதிகாரம், நான் ஒரு ராஜா. அநேக ராஜாக்களுடைய நாட்களில் அநேக தீர்க்கதரிசிகள் கொல்லப்பட்டார்கள். இது உங்களுக்கு தெரியுமா? அநேக தீர்க்கதரிசிகள் அநேக ராஜாக்களுடைய நாட்களில் கொல்லப்பட்டார்கள். ஏன்? நீ செய்த தப்பு என்று சொல்லும் போது உடனே வெட்டி கொல்லுறாங்க, கொல்லப்படுறாங்க. இங்க அந்த ராஜாவாகிய தாவீதுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. இவனை பிடித்து கொல்லுங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த மனுஷனை பாருங்க, தான் ராஜாங்கிற எண்ணமே அவருக்கு கிடையாது. நான் பாவி. அப்போ திரள் கூட்டமான அமைச்சர்கள் எல்லாம் இருந்தாலும் அந்த இடத்துல சாஷ்டாங்கம் விழுந்துட்டார். என் இருதயத்துக்கு ஏற்றம். அடுத்தது என்ன? ஒரு மனுஷன் வளர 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 பெருமை கூடிட்டே இருக்கும். நான் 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 தான் செய்தேன், நான் தான். நேபுகாத்நேச்சார் என்ன சொன்னான்? நான் கட்டின பாபிலோன்னு சொன்னான். எல்லாருமே நான் நான் நான். சாலமோன் கூட. ஆனா தாவீது ராஜாவை பாருங்க, கர்த்தருடைய கிருபையால், கர்த்தருடைய கிருபையால், கர்த்தருடைய கிருபை, கர்த்தர் செய்தார், கர்த்தர் செய்தார், கர்த்தரையே மையப்படுத்தினார். அதான் வித்தியாசம். இப்ப உங்க இருதயத்தை நீங்க பாருங்க, ஏன் உங்களுக்கு துன்பமும் நெருக்கமும் வருது? அந்த இருதயத்துல தேவனுக்கு விருப்பம் இல்லாத, பிரியமில்லாத சாத்தானுடையது இருக்கு. கசப்பு, கோபம், வைராக்கியம், எரிச்சல், மன்னிக்க முடியாத தன்மை. என்னது? பிறரை மன்னிக்க முடியாத ஒரு தன்மை. இது இருக்கும்போது அவர் என்ன நினைக்கிறார்? என் பிள்ளை கெட்டு போயிடக்கூடாது, துன்பத்தை அனுப்புறார், உபத்திரவத்தை அனுப்புறார், உபத்திரவம் குகைகளை நடத்துறார், கசப்பான பாதை நடத்துறார். எதுக்கு? அந்த இருதயம். ஏன்னா இப்பவும் நீங்க என்ன சொல்றீங்க? நான் பரிசுத்தவான். நீங்க என்ன சொல்றீங்க? நான் விசுவாசி. ஆண்டவர் சொல்றாரு, உன்ட விசுவாசமும் கிடையாது, பரிசுத்தமும் கிடையாது, நீ உலகம் மனுஷனை காட்டிலும் மோசம். ஏன்? அந்த இருதயம் என்ன ரட்சிக்கப்படல. துணி வெள்ளை துணி பளபளன்னு தான் இருக்கு, ஆனா இருதயம் ரட்சிக்கப்படல. அதனாலே தேவன் நினைச்சுக்கிறாரு, கசப்பான அந்த பாதையில நடத்தக்கூடியவரா இருக்கார்.